அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பிகைண்ட் நியூஸ் நிகழ்ச்சி சீமானுக்கு தரப்போகிற கோல்டு மெடல் அவார்டு எதனால தரப்போறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே அதிகமான விருது வாங்கிய ஒரே அரசியல்வாதியாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிற அரசியல்வாதிகள் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு சீமானுக்கு பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்களும் சரி அரசு நிறுவனங்களும் சரி மாறி மாறி பார்த்தீங்கன்னா நிறைய விருதுகளை கொடுத்து வந்திருக்காங்க. இதனுடைய ஒரு விளைவாக அதிகமான விருது வாங்கிய ஒரே அரசியல்வாதியாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னு நிறைய ரெக்கார்டு கூட பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டு அளவில் இல்லாமல் இந்திய அளவில் நம்மளும் ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை, ஸ்டாலின் என்னதான் போட்டி போட்டாலுமே சீமான் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டிங்கான இடத்துல மிச்சம் யாராலையுமே வர முடியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இது எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி போட்டது பிகைண்ட் வுட்ஸ் சேனல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிகைண்ட் வுட்ஸ் பார்த்தீங்கன்னா சீமானை அழைச்சி கோல்டு மெடல் விருது கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்றது யூடியூப்ல மட்டும் கிட்டத்தட்ட 5 லட்சம் பார்வையாளர்களை பார்த்தீங்கன்னா ஈட்டி கொடுத்திருந்துச்சு. இதை பார்த்த தனியார் தொலைக்காட்சிகள் நம்மளும் நம்மளுடைய தொலைக்காட்சிக்கு சீமான சிறப்பு விருந்தினராக அழைக்கணும், நம்மளுடைய டிஆர்பி பிசினஸ் எல்லாத்தையுமே பெருக்கணும் அப்படின்ற முயற்சியில விஜய் டிவி பார்த்தீங்கன்னா சீமான சிறப்பு விருந்தினராக அழைச்சிருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே டிஆர்பி பிசினஸ் அப்படின்னு எல்லாத்துலயுமே அவர் வந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்றது பட்டை கிளப்புச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி நிறைய தொலைக்காட்சிகள் போட்டி போட்டு சீமான அழைச்சிட்டு இருக்க இந்த ஒரு வேளையில 2024 தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சியினரும் சீமானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான ஒரு சூழல் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பிகைண்ட் வுட்ஸ் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா தற்போது ஹால் ஆஃப் ஃபேமஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு சீமான வெறும் சிறப்பு விருந்தினராக மட்டும் அழைக்காம சீமானுக்கு ஒரு கோல்டு மெடல் விருதையும் கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த விருது எதனால அப்படின்னு பார்க்கும்போது இளைஞர்களை அதிகமாக கவர்ந்த ஒரு தலைவன் அப்படின்ற தலைப்புல தான் இந்த கோல்டு மெடலை பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தர போறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. 2023 பிற அரசியல் தலைவர்கள் ஒப்பிடும்போது அதிகமாக மக்களை ஈர்த்த ஒரு தலைவனாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலுமே இந்த ஒரு விருது அப்படின்றது நாம் தமிழ் கட்சியினரோட உழைப்பிற்கும் கிடைக்கக்கூடிய விருதாக தான் பார்க்கப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு சீமான் நிச்சயமாக கலந்து கொள்வார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே ஏகப்பட்ட விருதுகளை சீமான் வாங்கியிருக்க இந்த ஒரு சூழல்ல இந்த மாதிரி சீமானுக்கு அடுக்கடுக்கான விருதுகளை கொடுக்கிறது அப்படின்றது பிற அரசியல்வாதிகளை நிச்சயமாக வயிறெறி தான் வைக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த விருது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், மேலும் சீமானுக்கு கிடைக்கக்கூடிய விருதுகள் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.